அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறையும் பொது நூலக இயக்கமும் இணைந்து நடத்துகிற சென்னை இலக்கிய திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வு என்பது இது ஒரு கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்தது. பொதுவாக நிகழ்ச்சிகளில் படைப்பாளர்கள் இருப்பார்கள், பார்வையாளர்கள் இருப்பார்கள், உறவினர்கள் இருப்பார்கள். இந்த அரங்கில் நூலகத்தோடு சம்பந்தப்பட்டவர்களும் மாணவ மாணவ மாணவி தோழிகளும் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்கள் எல்லோரையும் வணங்கி மகிழ்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு பண்பாட்டு விழுமியங்களில் எனது படைப்புகளில் பண்பாட்டு விழுமியங்கள். ஏற்கனவே தொகுப்பாளர் சொன்ன மாதிரி நான் படைப்புகளை வெளியிட்டிருக்கிறேன். முதல்ல பண்பாட்டு விழுமியம்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு சமூகத்தின் கலாச்சாரம், மரபுகள், நம்பிக்கை, பழக்க வழக்கம், ஒழுக்க நெறிகள் என அனைத்தையும் உள்ளடக்கியதான் பண்பாட்டு விழுமியங்கள். இயற்கையின் மீதான நேயம், விருந்தோம்பல், பிறருக்கு உதவுதல், உயிர் இரக்கம், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அவை என்னுடைய படைப்புகளில் எவ்வாறு பதிவாகியிருக்கிறது என்று சொல்வதற்காகத்தான் இங்கே நான் வந்திருக்கிறேன். அதற்கு முன்பே பண்பாடு என்பது இப்போது எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். மனிதகுலம் தோன்றி எவ்வளவு வளர்ச்சி பெற்றிருந்தாலும் இன்றைய நிலை என்பது அபத்தமாக இருக்கிறது. எங்கெங்கு காணினும் பாலியல் குற்றங்கள், போதை மருந்து கலாச்சாரம், வன்முறைகள்.
வகுப்பறையில் ஆசிரியர்களை மிரட்டுகிற மாணவர்கள் என்று ஒரு சலியில்லாத போக்கில் இன்று பண்பாடு சென்று கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் மாற்றி நல்ல சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாவட்டம் தோறும் புத்தக திருவிழாக்களையும் இது மாதிரியான சென்னை இலக்கிய திருவிழாக்களையும் அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதை நாம் புரிந்து கொண்டு ஒழுக்க நெறியோடு வாழ உங்களை வாழ்த்துகிறேன். என்னுடைய படைப்பில் ராக்காச்சி பொம்மை இரண்டாயிரத்தி ஐந்திலே வெளியிட்ட கவிதை தொகுப்பு, அதிலிருந்து ஒரு கவிதை. யாருக்கு எது கொடுத்தாலும் முறத்தில் கொட்டி கொடுப்பதுண்டு அம்மா. முறம் பழசானால் குரத்தி வந்து மூளையை கட்டுகிறார், பட்டையை செருகுகிறார். பசுமாட்டு கோமியமும் செம்மறி ஆட்டு புழுக்கையும் கலந்து மெழுகுகிறாள் அம்மா. வேர் பிடுங்கி நகரத்தில் முளைந்தோம், வேர் பிடுங்கி நகரத்தில் முளைத்தோம். என் குழந்தைகளுக்கு ஒரு காட்சி பொருளாய் ஒரு மூலையில் அந்த முறம். ஒவ்வொரு முறை போகியிலும் எரிக்க எடுக்கிறார்கள். நேற்று வரை தடுத்து விட்டேன். இங்கே முறம் என்ப கருவி அல்ல, அதோடு நெல், கேழ்வரகு, கம்பு, தினை, மல்லாட்டை கூடவே விவசாயி எல்லோருமே கலந்திருக்கிறார்கள். இன்னொரு கவிதை. சமையல் அறையில் நிசப்தம், எல்லா பாத்திரங்களிலும் கசாயத்தின் வாடை, அப்பாவின் முகச்சுருக்கத்தை மிஞ்சும் சோகம், அம்மாவால் ரொட்டி துண்டுகள் எனக்காக. இளைத்திருந்தன வீட்டில் நாயும் பூனையும். என்னைப் போலவே ஏமாற்றத்துடன் வாசலில் எறும்புகள்.
பசியாற்றுகிறவள் தாயாக இருக்கிறாள். அவளை பாதுகாக்க நம் பண்பாடுதான் கற்றுத்தருகிறது. எறும்புக்கு உணவளித்தல் என்பது உயிரிரக்க பண்பு. அதற்கான சூழல் இங்கு இல்லை என்றாலும் அதை நாம் உருவாக்க முயல்வோம். இயற்கையை காப்போம். நீங்கள் எல்லாருமே இப்போ வந்து வீட்டுக்கு போகிற மனநிலையில் இருக்கீங்க. ஒரு பெல் அடித்தா போதும் அப்படின்ற மனநிலையில் பள்ளியில் இருப்போம்ல, அந்த மாதிரி இருக்கிறீங்க. அதனால் ஒரு மூன்று கதைகளை மட்டும் சொல்லி, ஏன்னா கதை கேட்குறதுனா எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா அந்த சமூகமே வந்து கதைகளால் நிரம்பிய சமூகம்தான். என்ன மாதிரியான இருக்கிற வயசில் இருக்கிறவங்க பாட்டிக்கிட்ட தாத்தா கிட்ட கதை கேட்காம வளர்ந்தது இல்லை. நாங்கள்லாம் அப்படி தான் வளர்ந்துருக்கோம். நான் ஒரு மூன்று சிறுகதை தொகுப்பு எழுதியிருக்கேன். முதல் சிறுகதை தொகுப்பு ஊராகாலி, ஒரு மொடாக்குடியன்னு ஒரு சிறுகதை தொகுப்பு. இப்போ ரெண்டா இந்த ஆண்டு புத்தக கண்காட்சியில் வந்தது ரத்தக்காவுன்ற தொகுப்பு. முதல் சிறுகதை தொகுப்பான ஊராகாலியிலிருந்து ஒரு கதை சொல்கிறேன். என்னோட வர வந்து சீக்கிரம் சுருக்கமாக முடிஞ்சிடும். கொஞ்சம் கதையை கொஞ்சம் உன்னிப்பாக கேளுங்க. இந்த கதையை ஏன் இங்கே சொல்கிறேன்னா, இது இந்த ஊரோட காஞ்சிபுரத்தோட தொடர்புடைய கதை. காஞ்சிபுரத்தில் வாழ்ந்த ஒரு எளிய மனிதனோட கதை. ஆறு படி ஏறுவதற்குள் மூச்சு வாங்க எட்டி பிடித்த எவர் சில்வர் கைப்பிடியும் வழுக்கியது. ஆள் உயர கண்ணாடி கதவை திறந்து உள்ளே நுழைந்தார். கையெடுத்து கும்பிட்டு வரவேற்ற பெண்கள், உங்களுக்கு என்ன வேணும், என்ன விலையில புடவை எடுக்க போறீங்க, இல்லை வேட்டி எடுக்க போறீங்களா என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர் கடையை மிரண்டு பார்க்கிறார். அங்கே எரிகிற பல்புகளின் வெளிச்சம் கண்ணை கூசுகிறது. மெல்ல சொல்லுகிறார், நான் முதலாளியை பார்க்கணும். சுற்றி இருந்த பெண்கள் சொல்லுகிறார்கள், நாங்களே முதலாளியை பார்த்ததில்லை. சொல்லிவிட்டு அவரது தோற்றத்தை பார்க்கிறார்கள். அது ஒரு வயதான தோற்றம். அவர்கள் எதிரே இருக்கிற ஒரு கேமராவை பார்த்து எல்லோரும் கூடி நின்று ஒரு அபிநயத்தை காட்டுகிறார்கள். அந்த அபிநயத்தை புரிந்து கொண்டு இரண்டு செக்யூரிட்டிகள் உள்ளே வருகிறார்கள். அந்த வயதான பெரியவரை கடைக்கு வெளியே தள்ளுகிறார்கள்.
இரண்டு படி கீழே இறங்கியதும் கீழே இருக்கிற செக்யூரிட்டியை பார்த்து அந்த இருவரும் சொல்லுகிறார்கள், யோ, யார் வந்தாலும் கடை உள்ள விட்டுருவியா, பார்க்க மாட்டியா நீ? கீழே இருக்கிற செக்யூரிட்டி நிமிர்ந்து பார்க்கிறார் அந்த பெரியவரை, திகைக்கிறார். பல்ராமா, பல்ராமா, பல்ராமா என்று கூப்பிடுகிறார். இருவரும் சந்தித்துக் கொள்ளுகிறார்கள், பேசிக்கொள்ளுகிறார்கள். கண்கள் பணிக்கின்றன. ஒன்றும் இல்லை, முதலாளியை பார்க்கலான்னு வந்தேன், யாரும் விட மாட்றாங்க. அப்படியா, நானே முதலாளியை பார்த்து ரொம்ப நாளாச்சு. அவர் பின்னாடி பக்கம் வந்து காரை நிறுத்துவார், லிஃப்டில் போயிடுவார், நானே பார்த்ததில்லை. கொஞ்ச நேரம் பொறுத்து சொல்கிறாரு, ஒரு சில நேரத்தில் எப்போவாது ஒரு மூணு மணி வாக்கில் திடீர்னு என்னை கூப்பிடுவாங்க, மேலே போவேன். வாப்பா வெங்கி நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்பார். கேட்டுட்டு சர்க்கரை இல்லாத ஒரு அரை டம்ளர் காஃபியை கொடுப்பாரு. கொடுத்துட்டு அவர் சொல்லுவார், முன்ன மாதிரி இப்பெல்லாம் இல்லை வெங்கி அப்படின்னு சொல்லுவார். கொஞ்ச நேரம் உரையாடல் நடக்கும், நான் திரும்ப வந்து என்னோட செக்யூரிட்டி வேலைக்கு வந்துடுவேன். இப்படி தான் எனக்கு நடக்கும். அப்படியா, அப்படின்னா நீ வந்து முதலாளியை பாப்பியான்னு கேட்குறாரு இந்த பெரியவர். இல்லை, அதை உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, இந்தா ஒரு இருபது ரூபா வச்சுக்கோ அப்படின்னு அவர் பாக்கெட்டில் இருபது ரூபா வைக்கிறாரு. இவர் கிளம்பி ஒரு நாலு கடை தாண்டி வராரு. ஒரு டீ கடைக்கு போயிட்டு சர்க்கரை தூக்கலாக ஒரு டீ கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. டீ மிணர்கள் குடிக்க ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு மணி நேரம் உள்ளே போக போக அவரோட நினைவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டே இருக்கு. காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் ஒரு பத்து பேர், எட்டு பேர், பதினாறு பேர் ஒரு குழுவாக ஒரு பஸ்லேருந்து இறங்குனாங்கன்னா அவங்களோட வேலை என்னென்னா ஒரு முகூர்த்த புடவை எடுக்கிறது. இவரோட வேலை என்னென்னா அந்த மாதிரி முகூர்த்த புடவை எடுக்க வரவங்களை போய் பார்த்து சந்தித்து இவர் ஒரு கடைக்கு கூட்டு போவார். அவர் தான் இவரோட வேலை, அந்த பெரியவரோட வேலை. அன்னைக்கு பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒரு குரூப் ஒரு பத்து பேர் இறங்கி வராங்க. போயிட்டு பேச்சு கொடுக்குறாரு. முதல்ல நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க அப்படியே பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து, இங்கே பக்கத்தில் ஒரு கீதா பவன் ஒரு ஹோட்டல் இருக்குது, அது நல்ல சாப்பாடெலாம் நல்லாயிருக்கும், சாப்பிட்டாலும் வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது அப்படின்றார். இவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேச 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 அவங்களுக்கு இவரை வந்து பிடிச்சி போகுது. அதுக்கு இன்னும் ஒரு காரணம் என்னென்னா, ஒரு நாலு முழ வேட்டி, ஒரு வெள்ளை சட்டை, ஒரு திருசனம் போட்டுக்கிட்டு ஆள் பார்த்தா ரொம்ப பவ்யமாக இருக்கார்.
அவங்களுக்கு பிடிச்சி போனதும் இவர் வேகமாக என்ன பண்ணுறாரு, கீதா பவனை நோக்கி நடக்கிறாரு. அவங்கள எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிறாரு. கீதா பவன் உள்ளே போன பிறகு இவரே ஆர்டர் பண்ணார், எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு இட்லி கொடு, அதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடு, ஃபேனை போடு, டம்ளர்லாம் கழுவி தண்ணி ஊற்று அப்படின்னு சொல்லி அந்த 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 இடத்தையே ஆக்கிரமித்து அவங்களுக்கு என்ன அனுசரணையாக பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு உட்காரும்போது சொல்கிறாரு, எனக்கு சர்க்கரை தூக்கலாக ஒரு காஃபி மட்டும் கொடுங்க. இப்போ வந்த குரூப்பில் அந்த பெண்ணோட அப்பா கேட்குறாரு, நீங்களும் சாப்பிடுங்க பெரியவரன். இல்லை இல்லை, நான் வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டேன், எனக்கு காஃபி மட்டும் போதும். இது ஒரு அரை மணி நேரம் அங்கே நடக்குது. திரும்ப வெளியில் வராங்க. இங்கே பக்கத்தில் தாங்க, ரெண்டு தெரு தள்ளி தான் நம்ம கடை. நீங்கள் வந்து அங்கே புடவையை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எடுங்க, இல்லைன்னா தேவையில்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு ஆட்டோவை கூப்பிட்றாரு. இல்லை இல்லை ஆட்டோலாம் வேணாம், ஆட்டோ கேட்டால் நூறுரூவா தப்பான், நீங்கள் பத்து பேர் இருக்கீங்க, ரெண்டு ஆட்டோ தான் போக முடியும், பக்கத்துலேயே நான் ஷார்ட்டான ஒரு வழி கூப்பிட்டு போகிறேன்ட்டு ஒரு வழியில் கூட்டிகிட்டு போகிறார். கடைக்கு போகிறாரு. கடையில் போனதும் வழக்கமாக இவர் வந்தால் என்ன வரவேற்பு இருக்குமோ அந்த மாதிரி வரவேற்பு இருக்குது. முதல்ல அவங்ககிட்ட என்ன சொல்கிறாரு, நீங்கள் துணியெல்லாம் முதல்ல பார்க்காதீங்க, கடையை முதல்ல சுற்றி பாருங்கள், சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக நீங்கள் துணியை பாருங்கள். இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. ஒரு ஒரு தனி அறை இருக்குது. அந்த தனி அறையில் கீழே வேட்டி போட்டு அதுக்கு மேலே வந்து அதான் கீழே பாய் போட்டு அதுக்கு மேலே வேட்டி விரித்து போட்டு உட்காந்து இருக்குது. அங்கே சேர்லாம் எதுவுமே இல்லை, எல்லாரும் சுற்றி உக்காடுறாங்க. இதுக்கு நடுவுலேயே என்ன பண்ணுவார், நடக்கும்போது மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட கேட்பார், நீங்கள் எந்த விலையில எடுக்க போகிறீங்க புடவை, ஒரு தோராயமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுப்பார். இது நடுவில் இன்னும் ஒரு விஷயம் என்ன நடக்குன்னா, அந்த பெண்ணோட அப்பா சொல்லுவார், இங்கே காஞ்சிபுரத்தில் வந்து அறிஞர் அண்ணா பட்டு சொசைட்டி இருக்குது, அது ரொம்ப நல்லா இருக்குமே, கவர்மெண்ட் இது அப்படின்றார். இப்போ இவருக்கு திக்குன்னு ஆயிடுது, என்னடா இது, அங்கே போனால் நமக்கு வந்து எப்படி செட் ஆகுமா தெரியலையே. அதனால் இவர் சொன்ன சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறது நான் வாஸ்தவம் தாங்க, ஆனால் அங்கே வந்து புது டிசைன் இருக்காது, எல்லாம் பழைய ஸ்டாக்காக தான் இருக்கும். இப்போ நம்ம போகிற கடையில் நேற்று நெஞ்ச புடவை கூட இன்றைக்கி வந்திருக்குங்க, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு யார்கிட்ட சொல்கிறாருன்னா அந்த பெண்கள்கிட்ட இருக்க கன்வே ஆகிற மாதிரி சொல்கிறார். அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் சொசைட்டியில் போனால் பழைய புடவையாக தான் இருக்கும் அப்படின்றாங்க. இப்போ கடையில் போயாச்சு, சுற்றி உக்காந்தாச்சு, புடவை எடுத்துன்னு வந்து காமிக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரம் புடவை பார்க்குற வேலை நடக்குது. இவர் அதுக்குள்ளே அதிகாரம் பண்ணுறார், வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் டீயும் வரல, கூல்ட்ரிங்க்ஸும் வரல, இப்போ வெயில் அதிகமாக இருக்குது, அதனால் கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துருவாங்க, டீ வேணாம் அப்படின்றார். எல்லாருக்குமே கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்க. பார்த்தாச்சு. பார்த்துட்டு இருக்கும்போதே பெண்ணோட அப்பா என்ன சொல்கிறாரு, சம்மந்திக்கும் சேர்ந்து ஒரு புடவையும் ஒரு பட்டு வேட்டியும் எடுத்துடலாம் அப்படின்றாங்க.
இந்த புடவையை எல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு மூணு புடவை செலக்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு புடவை ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய், இது வந்து ஒரு இருபது ஆண்டுக்கு முன்னே நடந்த கதை. ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயில் முடிவு பண்ணி புடவை எடுத்துடுறாங்க. ஒரு பட்டு புடவை வந்து ஆயிரம் ரூபாயிலையும் வேட்டி ஒரு ஆயிரம் ரூபாயிலையும் ரெண்டு செட் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கான மற்ற துணிகள் என்னென்ன எடுக்கணுமோ அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துகிட்டு ஒரு தோராயமாக பில் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்து சில்லறை வருது. பெண்ணோட அப்பா என்ன சொல்கிறாரு, என்னங்க ஏதோ நான் தான் முதல்ல சொன்னேன் ஏழாயிரரூவா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அதுக்குள்ளே தானே இருக்கணும்னு நீங்கள் இவ்வளோ போட்டுருங்களே. இல்லை இல்லை, முதல்ல நீங்கள் புடவை மட்டும் சொன்னீங்க, இப்போ நீங்கள் நாலாயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கீங்களே, இருங்க நம்ம பில் போடுவோம், பில் போட்டுட்டு நான் ஓனர்கிட்ட பேசிக்கிறேன்ட்டு திரும்பவும் போகிறாரு. போயிட்டு ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்ற அளவுக்கு குறைச்சி எடுத்து வந்து கொடுக்குறாரு. இதாங்க, இதுக்கு மேலே இதில் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நிறைவாயிடுது, பரவாயில்ல அப்படின்ட்டு. இதுக்குள்ளே அந்த பணம் கொடுக்கும்போது அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்து பெண்ணோட அப்பா எடுத்து கொடுக்குறாரு. அது எங்கே ச பங்காக இருக்கட்டும் அப்படின்னு. இல்லை இல்லை இருக்கட்டும்ண்ணா. இல்லைங்க, நீங்கள் முத முத வந்து உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறதும் நீங்கள் எங்களுக்கு எடுத்து கொடுக்குறதும் ஒரு சம்பந்தம் கலப்பதுன்ற ஒரு முறை இருக்குது, அதுக்காக தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம், அதனால் எங்கள் பணத்தை போட்டு தான் நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்னு போது ஒத்துக்கிறாரு, வாங்கிக்கிறாரு. எல்லாருக்கும் திருப்தி ஆகிடுது. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டப்பையில் பேக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு எல்லாருக்கும் பர்ஸ் வாங்கி கொடுக்குறாரு. வேறு ஏதாவது வேணுமா உங்களுக்குன்னு கேட்குறாரு. திரும்ப எதனா காஃபி டீ வேணுமான்னு கேட்குறாரு. இல்லை அதெல்லாம் வேணாம், எங்களுக்கு திருப்தி ஆயிடுச்சுன்றாங்க. சரி நான் உத்தரவு வாங்கிட்டோமான்னு கேட்டதும் பெண்ணோட அப்பா என்ன பண்ணுறாரு, ஒரு இரநூறுவா எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. மாப்பிள்ளையோட அப்பா ஒரு இரநூறுவாய் கொடுக்குறாரு. ஓனர்கிட்ட போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி திருப்தியாக முடிஞ்சிச்சு. அவர் வந்து ஒரு இரநூறுவா எடுத்து கொடுக்குறாரு. இந்த ஆறுநூறு ரூபாய் தான் அவருடைய வருமானம். இப்படி இருந்தவர் இது வந்து தினசரி அவரோட வாழ்க்கையை வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ எதுக்காக அவர் வந்து ஓனரை பார்க்க போனார், முதலாளியை பார்க்க போனாருன்னா, இவருக்கு வயசாகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ தூரம் அவருக்கு வயசாயிடுச்சே அப்படின்றதுனால இவர் சாப்பாட்டுக்கு ஏதாவது வழி செய்யணுமே அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அவருக்கு கொடுக்க வேண்டிய பணம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி ஒரு ஒரு லட்ச ரூபாயை டெபாசிட் போட்டு, நீ இதை வந்து வட்டி மட்டும்தான் நான் வாங்கி சாப்பிட்ணும், இந்த பணத்தை நீ எடுக்கக்கூடாது, ஆனால் உன் பேரில் தான் எழுதி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு. நடுவில் அவருக்கு பொண்ணு, ஒரு பொண்ணு தான் இருக்கா, அந்த பொண்ணு கல்யாணம் நடக்குது. அப்போ போய் முதலாளிகிட்ட சொல்கிறாரு, இல்லை இல்லை நீ வேணாம், ஒரு பொண்ணு தான் இருக்கா, இருந்தாலும் இது உன்னோட சாப்பாட்டுக்கான நான் வர்றதுக்காக கொடுத்தது, இது இதை எடுக்காத, வேணும்னா நான் காசு தரேன்னு சொல்லி காசு கொடுத்து அனுப்புகிறாரு. இப்போ மாப்பிள்ளைக்கு ஒரு சங்கடம் வந்துடுச்சு. அதனால் அந்த ஒரு லட்ச ரூபா எடுத்து மாப்பிள்ளைகிட்ட கொடுத்துடலான்றதுக்காக போய் முதலாளிகிட்ட சொல்லலான்றதுக்காக போகிறார்.
அவர் கொடுத்த பணம் இவர் பேரில் தான் கொடுத்துருக்காரு, டெபாசிட்டும் இவர் பேரில் தான் ஆயிருக்கு. இவர் அவர்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனாலும் முதலாளிகிட்ட போய் சொல்லிட்டு எடுத்துக்கலான்ற ஒரு அறத்தோடு அவர் இருக்கார். இன்றைக்கி பார்க்க முடியல முதலாளியை. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க மனைவி கேட்குறாங்க, பார்த்துட்டிங்களா, சொல்லிட்டீங்களா, நாளைக்கு பணம் எடுத்துகிட்டு போய் மாப்பிள்ளைகிட்ட கொடுத்துடலாமான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா பார்க்க முடியல. ஏங்க நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, அவர் என்ன உங்களை வந்து கேட்கவா போகிறாரு, உங்கள் பேரில் தானே இருக்குது, நீங்கள் எடுத்துட வேண்டியது தானே. திரும்ப திரும்ப இவர் சொல்கிறாரு, அது அறமில்லை. அந்த நல்ல மனுஷன் வந்து என்னோட அந்திம காலத்தில் நான் வந்து பசியால் வாடக்கூடாதுன்றதுக்காக எனக்கு ஒரு உதவி பண்ணார். நான் அதை இன்றைக்கி மாத்திரேன்னா அவர்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும். அதுதான் அறம், அதுதான் நியாயம் அப்படின்றாரு. சொல்லிட்டு அந்த அம்மாட்ட சொல்கிறாரு, நாளைக்காவது நான் முதலாளியை பார்க்க முடியுமான்னு பார்க்குறேன். சொல்லிட்டு சொல்கிறாரு, சோறு வெந்து போச்சு, வடிச்சிருமா அப்படின்னு கட்டிலில் உட்கார்றாரு. இதோட கதை முடியுது. இதுதான் இந்த எளிய மனிதர்களின் வாழ்க்கையில் இருக்கிற அறம். இந்த அறம்தான் நாம் எல்லோரும் கைக்கொள்ள வேண்டிய ஒன்று. நான் வந்து ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் பேசலான்றதுனால ஒரு மூணு கதை அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். தொகுப்பாளர் வந்து இப்போ வந்து ஐந்து நிமிடம்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த ஒரு கதையும், நான் இந்த ஆண்டு வந்து ஒரு ஊத்தாம் பல்லான்னு சொல்லி ஒரு ஐநூறு பக்க ஒரு நாவலை வந்து இந்த ஆண்டு வெளியிட்டிருக்கேன். வேரல் பதிப்பகம் Chennai யிலேருந்து வந்திருக்கு. அது முழுக்க பழங்குடி இருளர் வாழ்வியலை பற்றியது. நாம் அவங்கள பார்த்துருப்போம், அப்படியே ஒல்லியாக ஓரமாக போயிட்டுருப்பாங்க. ஒரு சாமி வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு ஒரு மோளை மாதிரி ஒன்று வச்சு தட்டிக்கிட்டு போவாங்க. இது மட்டும்தான் நமக்கு தெரியும். அவர்கள்தான் இந்த மண்ணின் ஆதிக்குடிகள். இது ஏதோ அந்த ஆதிக்குடின்ற வார்த்தை வந்து கவர்மெண்ட் பழங்குடின்னு சொல்லுதுன்றதுக்காக கிடையாது. உண்மையான ஆதிக்குடிகள் அவர்கள்தான். அவர்களிடம் இருக்கிற ஒரு பண்பாட்டை இங்கே சொல்லிவிட்டு நிறைவு செய்யலாம் என்றிருக்கிறேன். அவங்க குலதெய்வம் வந்து கன்னிமார் தான் அவர்களுடைய குலதெய்வம். தமிழர்களாகிய எல்லோருடைய வழிபாட்டு முறையும் ஆதி தாய் தெய்வ வழிபாட்டிலிருந்து தான் துவங்கியது. எல்லோருமே தாய் தெய்வ வழிபாட்டின் பிள்ளைகள்தான். காலம் மாற மாறத்தான் சமயங்களும் மற்ற மற்ற மதங்களும் உண்டானது.
இன்னமும் அவர்கள் தாய் தெய்வ வழிபாட்டின் கடைசி நம்பிக்கையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க திருவிழா பண்ணுவாங்க கன்னிமாவுக்கு. பொங்கல் வைக்கிறதுனா சாதாரண மாதிரி அடுப்பு மூட்டி நேராக பொங்கல் வச்சிடுறது இல்லை, அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அது பச்சை பந்தல் பொங்கல்ன்றாங்க அதுக்கு பேர். ஒரு நாலு கொம்பை நட்டுட்டு நாலடி உயரத்துக்கு அதுக்கு மேலே கொம்பை கட்டி திரும்ப அது மேலே விறக போட்டு மேலே மணலை போட்டு மெழுகிட்டு அதுக்கு மேலே அடுப்பை வச்சு பொங்கல் வைக்கிறாங்க. தரைக்கும் அதுக்கும் ஒரு நாலடி உயரத்தில் ஏறக்குறைய ஒரு அந்தரத்தில் இருக்கிற மாதிரி தான் அங்கே தான் பொங்கல் வைக்கிறாங்க. பழமையான காலங்களில் அந்த மாதிரி ஏழு பல்லா வச்சு ஏழாவது பல்லா பொங்குனா தான் அவங்க வந்து நிறைவாகுது அப்படின்றாங்க. இன்றைக்கி காலத்தில் எல்லாம் மாறின மாதிரி இப்போ அதுவும் வந்து இப்போ ஒரு பல்லால் வந்து நிற்கிது. அதே மாதிரி அவங்க அந்த சாமியை தூக்கிட்டு போகும்போது நீங்கள் இங்கே பார்த்துருப்பீங்க, ஒரு மோளம் அடிச்சுக்கிட்டு ஒரு டான்ஸ் போட்டுக்கிட்டு போவாங்க. அந்த சாமியை வந்து ஏழு ஊர் எல்லையை மெரிப்பது, அதுக்கப்புறம் திருவிழா பண்ணுறது அப்படின்ற அவங்களுக்கான ஒரு வழக்கம் இருக்குது. அந்த ஏழு ஊர் எல்லையை மெரித்த பிறகு அந்த சாமி சிலையை, அது பொதுவாக மர சிலையாக தான் இருக்கும், இன்னமும் அப்படி தான் இருக்குது. ஒரு கிரகம் இருக்கும், மர சிலை இருக்கும். அது கூட அவர்களுக்கு காவலாளியாக பரசுராமர் அவர் ஒருத்தர் இருப்பார் கூட. இந்த சிலையை எடுத்துகிட்டு போய் நேராக இங்கே ஊரெல்லாம் சுற்றிட்டு நேராக எடுத்துகிட்டு போய் கோயில் உள்ளார வைக்க மாட்டாங்க. கோயிலுக்கு அருகே இருக்கிற ஒரு இடத்தை சுத்தம் செய்துவிட்டு அங்கே வந்து கீழே பெட்ஷீட்டோ இல்லை கையில் வச்சுக்கிற துண்டோ ஏதோ ஒன்றுத்து கீழே போட்டு அந்த கிரகத்தையும் அந்த சாமி சிலையும் எடுத்து வச்சுட்டு சாமி சிலையை முகத்தை துடைப்பாங்க. துடைச்சிட்டு ஏற்கனவே வச்சிருக்கிற வெல்லத்தை கரைச்சி அதை பானகமாக செய்வாங்க. பானகம் என்பது நம்முடைய பண்பாட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு பானம். நம்ம கல்யாணத்துக்கு பொண்ணிட்டு வரும்போதெல்லாம் மோரும் பானகமும் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த பானகம்ன்றது வந்து அது ஒரு எனர்ஜெட்டிக் ட்ரிங்க். அது இன்றைக்கி மேலை நாட்டுக்காரங்க சொல்கிறாங்க அது வந்து எவ்வளோ ஒரு பெரிய சத்தான பொருள்ன்றாங்க. ஆனால் நம்மளாம் அதெல்லாம் புறக்கணிச்சிட்டோம். நாம் வந்து எப்படி அடுப்பு கறியும் வேப்பம்பல்லு குச்சி வளர்க்கணும்னா கேவலமாக பேசணும். இன்றைக்கி பேஸ்ட்டில் என்ன பண்ணுறான், உப்பு இருக்குதா கறி இருக்குதான்னு அவன் கேட்குறான். அந்த மாதிரி நம்முடைய பழக்க வழக்கங்களை நாம் மாற்றிக்கொண்டு விட்டோம். அந்த சாமியை தொடச்சிட்டு அந்த பானகத்தை கரைச்சி ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு ஒரு வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு போய் சாமிக்கு ஊட்டுறாங்க. பானகத்தை எடுத்துகிட்டு போய் குடிக்க வைக்கிற மாதிரி குடிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே சாமியை தூக்கிட்டு வந்தாங்க. எல்லாருமே கால்நடையாக போகிறவங்க தானே, எல்லாருக்குமே கொடுக்குறாங்க.
குடிச்சிட்டு இதில் இன்னும் ஒன்று என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு எலுமிச்சை பழத்தை பிஞ்சு போட்டிருப்பாங்க. அது வெல்லமும் எலுமிச்சம்பழமும் சேர்ந்த போது ஒரு கூடுதல் சுவையாக மாறிடும். குடித்த பிறகு அடுத்து அவங்க நடக்கிறதுக்கு தெம்பாயிடும், புத்துணர்ச்சி பெறுவாங்க. இந்த சாமியை எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க, எதுக்காக சாமிக்கு அங்கே ஒரு ஆகாரம் கொடுக்குறாங்க அப்படின்னா, சுற்றி வந்த இடங்களில் எவ்வளோ நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துருக்கோம். அதை எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு நேராக போயிடக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது நம்ம ஏற்கனவே பழைய வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா திண்ணை இருக்கும், திண்ணைக்கு முன்னே ஒரு ஒட்டு திண்ணை இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு தொட்டி இருக்கும், அந்த தொட்டியில் தண்ணி இருக்கும். முதல்ல போகும்போதே கையை காலை கழுவிட்டு முகத்தை கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டு உள்ளரே போகும். கொரோனாவில் தான் நம்ம அந்த மாதிரி பண்ணோம். ஆனால் நமது பண்பாடு இந்த பண்பாடு தான். இந்த சாமியை வந்து நேராக எடுத்துன்னு போய் வைக்காமல் இதை சுத்தம் பண்ணி திரும்ப எடுத்துகிட்டு போய் கோயிலில் வைப்பாங்க. இன்னும் அவர்களுடைய பண்பாடு சார்ந்து நாம் நிறைய விஷயங்களை பேசலாம். காலம் கருதி இந்த உரையை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றிகள்.